பெரும் மதிப்பிற்குரிய தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, அம்மாவுடைய ஆசையை பெற்று, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆசையை பெற்று, கேப்டன் அவருடைய ஆசையை பெற்று உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார் என் ஜி எஸ் பிரகாசம் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் ரங்கநாதன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய முன்னோடி ஸ்டாலின் அவர்களே, சக்திவேல் அவர்களே, செந்தில் அவர்களே, செங்கதிர் அவர்களே மற்றும் பொன்னுசாமி அவர்களே, நீலவண்ணன் அவர்களே, சுந்தரம் அவர்களே, தனசேகரன் அவர்களே, சண்முகம் அவர்களே, ராஜிகண்ணு அவர்களே, அமுதா அவர்களே, செல்வி அவர்களே, ஜெயேந்திரி ஜெயவேந்திரி அவர்களே, நாகராஜ் அவர்களே, காளிப்பன் தேதிமுகவினுடைய காளிப்பன் அவர்களே, தங்கவேல் அவர்களே, ஏன் ரெட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் மற்ற கட்சிக்கு வாக்களிக்க கூடாது என்பதையெல்லாம் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு மக்களுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த கடந்த நாள் இன்னைக்கு மழை இல்லை, தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இன்னும் இன்னும் வர எலெக்ஷன்லயும் தூக்கி போட்டு போட்டாங்கன்னு வச்சுங்க, இன்னும் இருக்கிற தண்ணியும் கீழே போயிடும். போர் போட்டா தண்ணி இல்லை, போர் போட்டா தண்ணி இல்லாததுக்கு காரணம் மழை இல்லை, மழை இல்லாததுக்கு காரணம் சனி முடிச்சோம் ஆட்சியில் உட்கார்ந்ததுனால நாடே கெட்டு போச்சு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துச்சு, தனி தனி முடிச்சுக்கிச்சு தமிழ்நாட்டை. ஆகையால் மழை இல்லை. ஆக மழை வரணும்னு சொன்னா நல்லவர்கள் வர வேண்டும், நல்லாட்சி தர வேண்டும். அந்த நல்லாட்சி தருகிறவர் யார் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும்தான் மக்களுக்கு நல்லதை செய்யும். அவர்கள் அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போதுதான் சரியாக மழை பெய்யும் என்பதுதான் வரலாறு. எடப்பாடி நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்ப என்ன தண்ணி எம்ஜிஆருடைய ஆசையை பெற்று, கேப்டன் அவருடைய ஆசையை பெற்று உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார் அருமை தம்பி அசோகன் அவர்கள். இந்த வாக்கு கேட்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் என் ஜி எஸ் பிரகாசம் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் ரங்கநாதன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய முன்னோடி ஸ்டாலின் அவர்களே, சக்திவேல் அவர்களே, செந்தில் அவர்களே, செங்கதிர் அவர்களே மற்றும் பொன்னுசாமி அவர்களே, நீலவண்ணன் அவர்களே, சுந்தரம் அவர்களே, தனசேகரன் அவர்களே, சண்முகம் அவர்களே, ராஜிகண்ணு அவர்களே, அமுதா அவர்களே, செல்வி அவர்களே, ஜெயவேந்திரி ஜெயவேந்திரி அவர்களே, நாகராஜ் அவர்களே, காளிப்பன் தேதிமுகவினுடைய காளிப்பன் அவர்களே, தங்கவேல் அவர்களே, காளிப்பன் அவர்களே, தனசேகரன் அவர்களே, முருகன் அவர்களே, கந்தசாமி அவர்களே, கோமதி அவர்களே, குமரவேல் அவர்களே, பெருமாள் அவர்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, முதல் முறையாக முதலாவது வந்திருக்கிற வேட்பாளர் அருமை தம்பி அசோகன் உங்கள்கிட்ட வாக்கு கேட்டு வந்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரட்டை இலை சின்னத்திலே எனக்கு வாக்களியுங்கள், எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் உங்களுக்கு நான் பணி செய்ய காத்திருக்கிறேன் என்று சொல்லி இங்கே அருமை தம்பி மருத்துவர் அசோகன் அவர் வந்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் உங்களிடத்தே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார். நீங்களாம் ரெட்டலைக்கு வாக்களிக்கணும், அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் ரெட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வந்திருக்கிறோம். ஏன் ரெட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் மற்ற கட்சிக்கு வாக்களிக்க கூடாது என்பதையெல்லாம் இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு மக்களுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த கடந்த நாலரை ஆண்டு காலம் எடப்பாடியார் நடத்தி கொண்டிருந்தார். அம்மானுடைய அரசை நடத்தினார். அந்த ஆட்சியிலே மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு என்னென்ன திட்டங்களை